அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்எஸ்இடியில் வந்து நியூ அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்னா, எண்ணும் எழுத்தும்ல இருக்கக்கூடிய KIT TRACKING அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அது எப்படிங்கிற பற்றி போய் பார்ப்போம். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் வந்து TNSED ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. TNSED வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறப்ப அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நியூ அப்டேட் வரல அப்படின்னா அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அதுக்கு எப்பயும் போல் நீங்கள் என்ன செய்யணும்னா, ப்ளே ஸ்டோரில் போய் ப்ளே ஸ்டோரில் போய் டிஎன்எஸ்இடின்னு அடிங்க. எடுத்தோன்னே இந்த மாதிரி வந்திருக்கும். இதை வந்து என்ன செய்யுங்க, டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், லாஸ்ட் அப்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். இதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திரும்ப இன்ஸ்டால் பண்ணுங்கள். இப்போ வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இன்ஸ்டால் ஆனோடனே ஓப்பன் சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களுக்கான செல்ஃப் அந்தந்த டீச்சர்ஸ்க்குரிய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. கொடுத்தோன்னே இங்கே பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். இஇ புக் KIT TRACKING சொல்லியிருக்கோம். அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே இந்த மாதிரி மூணு பாக்ஸஸ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். அதில் மூணு பாக்ஸஸ் இருக்கும். அதை பாருங்கள், ஸ்வாப்னு இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே ஃபஸ்ட்டு பாருங்கள், first standard, second standard, third standard, fourth, ஃபிஃப்த்துன்னு இருக்குது. நீங்கள் எந்த கிளாஸ் எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸ் போய் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு டேம் ஒன் டேம் டூ முடிச்சிட்டோம். டேம் த்ரீ தான் முடிக்கல, அதை போய் டச் பண்ணுங்கள். டச் பண்ணோடனே என்டர் ரிசீவ்டு புக்ஸு, எத்தனை புக்ஸு நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அந்த புக்ஸை வந்து நீங்கள் வந்து இதை போட்டுருங்க. தமிழுக்கு எத்தனை புக்ஸ் வாங்கியிருக்கீங்க, இங்கிலீஷ்க்கு எத்தனை புக்ஸ் வாங்கியிருக்கேன்னு போட்டு சப்மிட்டும் கொடுத்துருங்க. இப்போ சப்மிட் ஆனவுடனே இது வந்து என்ன கலரில், க்ரீன் கலரில் வந்துடும். சரிங்களா? இப்போ அடுத்து இப்போ ஸ்வாப் வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். பேக் போயிட்டு திரும்ப THB வாங்க. THB வந்து ஒன் டூ த்ரீ கொடுத்துருக்காங்களா? First standard, second standard, third standard, fourth and fifth கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வந்து தேர்ட் டேர்மில் போய் எத்தனை புக்ஸுன்னா ஒரு ஒரு புக்கு தான் கொடுத்துருப்பாங்க. இங்கிலீஷ்க்கு ஒரு புக்கு, மேத்ஸ்க்கு ஒரு புக்கு. சரியா?
இப்போ ஒரு டீச்சர் இருந்தால் ஒரு புக்கு கொடுத்துருப்பாங்க, ரெண்டு டீச்சர் இருந்தாங்கன்னா ரெண்டு புக்கு கொடுத்துருப்பாங்க, மூணு டீச்சர் இருந்தால் மூணு புக்கு கொடுத்துருப்பாங்க. உங்களுக்குரிய E E T H B book teachers handbook handbook வந்து எத்தனை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதில் போய் என்ன செய்யணும்னா என்ட்ரி போடணும். நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ரெண்டுன்னு போட்டுக்கோங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட்னு கொடுத்துருங்க. சரிங்களா? கொடுத்துறீங்க பாருங்கள், சேவ்னு வந்துருச்சு, க்ரீன் கலரில் மாறிடுச்சு. திரும்ப பேக் வந்துட்டு இப்போ டிஹெச்பி நம்ம வந்து முடிச்சிட்டோம். அடுத்து இப்போ நீங்கள் வந்து அடுத்து வந்து இதில் ஸ்வாப்லேயே போயிட்டு இதை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிட்டு இப்போ நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சிட்டோம். அடுத்து செகண்ட் ஸ்டாண்டர்ட்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சுட்டு தேர்ட் டேர்மில் போய் எத்தனை ஸ்டூடெண்ட் வாங்கியிருக்காங்களோ அத்தனை ஸ்டூடெண்ட் வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிடுங்க. சப்மிட் கொடுத்துருங்க. அதே மாதிரியே தேர்ட் ஸ்டாண்டர்டுக்கும் ஃபோர்த்துக்கும் டச் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், என்டர் ரிசீவ்டு புக்ஸு தமிழுக்கு எத்தனைன்னு கேட்டிருக்காங்க, அதை வந்து இதில் வந்து போட்டுருங்க. நீங்கள் போட்டு அதே மாதிரி இங்கிலீஷ் பாருங்கள் எத்தனைன்னு கேட்டிருப்பாங்க, அதை இதில் போட்டுருங்க. போட்டுட்டு மேத்ஸ் பாருங்கள் கேட்டிருக்காங்களா, அதே மாதிரி போட்டுருங்க. சயின்ஸ்க்கு சோசியல் சயின்ஸு போட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்தோடனே இப்போ ஃபோர்த்துக்கு முடிஞ்சு அடுத்து ஃபிஃப்த்துக்கு பாருங்கள். அதே மாதிரி என்டர் ரிசீவ்டு புக்ஸு எத்தனை பிள்ளைகளுக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அத்தனை பிள்ளைகளுக்குமே நீங்கள் வந்து இங்கே வந்து அந்த என்ட்ரி பண்ணணும். இதே இது உங்கள் ஸ்கூலில் இங்கிலீஷ் மீடியம் இருக்குன்னா இங்கிலீஷ் மீடியத்துக்குன்னா அது தனியாக காட்டு, தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம். இப்போ நான் போடுறது எல்லாமே தமிழ் மீடியங்கனால தமிழ் மீடியம் காட்டுது. இதே இது செக்ஷன்ஸ் வந்து தனித்தனியாக இருக்குது அப்படின்னா ஏ செக்ஷன் பி செக்ஷன் அப்படின்னு தனித்தனியாக காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர்லாம் மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃபிஃப்த்துக்கும் போட்டு முடிச்சிட்டோம், எல்லா கிளாஸுக்குமே போட்டு முடிச்சிட்டோம். பேக் வந்துட்டு இப்போ டிஹெச்பி போடுங்க. ஏற்கனவே ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுக்கு வந்து டிஹெச்பி போட்டாச்சு. இப்போ ஃபோர்த்து ஃபிஃப்த்துக்கு போடுங்க. ஃபோர்த் ஃபிஃப்த்தில் வந்து ஒரே ஒரு டீச்சர் இருக்கிறதுனால ஒன்று மட்டும் போட்டுக்கிறேன். டிஹெச்பி வந்து ஒன்று மட்டும் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், சேவ்னு வந்துருச்சு. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே எல்லா செக்ஷனுக்கும் இதே மாதிரி தான் போடணும். தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் இருந்துச்சுன்னா அது வந்து மாறி மாறி கொடுத்துருப்பாங்க, தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம்னு சொல்லி. அது மாதிரி செக்ஷன் இருந்தாலும் செக்ஷன் வந்து அதில் வந்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரியே பண்ணணும். நீங்கள் டிஹெச்பி எல்லாத்தையுமே முடிச்சிடணும். ஸ்வாபும் டிஹெச்பி எப்படி முடிக்கணுங்கிறத சொல்லியிருக்கேன். மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Back வந்துட்டு லாக் அவுட் பண்ணிடுங்க. நீங்கள் எப்பயும் இங்கே இருக்குல்ல, அதை கொடுத்துட்டு லாக் அவுட் பண்ணிடுங்க.